Political Podimas நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். சிரஞ்சீவி கட்சி சீரழிந்த கதையின் நான்காவது பகுதியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிரஞ்சீவி கட்சி தொடங்குவது பற்றிய அறிவிப்பை வெளியிட்டதுமே எதிர்வினைகள் வர ஆரம்பித்தன. அப்போது ஆந்திராவின் முதல்வராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த YS Rajasekara Reddy, எதிர்க்கட்சித் தலைவராக தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவும் இருந்தனர். சிரஞ்சீவி மெகா நட்சத்திரம் இல்லை, தோன்றியதும் பிரகாசமாக ஒளிந்து சில வினாடிகளிலேயே உதிர்ந்து போகும் எரி நட்சத்திரம். ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், அதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டோம், அவர்களால் புதிதாக என்ன கொடுக்க முடியும் என்று கேட்டார் ராஜசேகர ரெட்டி. இவர் ஜெகன்மோகன் ரெட்டியின் தந்தை என்பது 2K கிட்ஸ்களுக்கு தெரியாது. YSR Congress என்ற கட்சியை ஆரம்பித்து ஜெகன்மோகன் ரெட்டி பிறகு ஆந்திராவில் ஆட்சியை பிடித்தது தனி கதை. தெலுங்கு தேசம் கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் நான் நடத்தி முடித்திருக்கிற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு பொதுமக்களிடம் மாபெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. அடுத்த தேர்தலில் எங்கள் கட்சி நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லி சிரஞ்சீவி கட்சியை பற்றி கருத்து சொல்லாமல் தவிர்த்தார். ஆனால் தெலுங்கு தேசம் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எர்ரன் நாயுடு ஆந்திராவின் முக்கிய பிரச்சனை பற்றி சிரஞ்சீவி ஒன்றுமே சொல்லவில்லை என்று சலித்துக் கொண்டார். ஆந்திரா முதலமைச்சர் ராஜசேகர ரெட்டியும் முதலமைச்சர் பதவிக்காக முண்டா தட்டும் சந்திரபாபு நாயுடுவும் சிரஞ்சீவியை தட்டி கழித்தாலும் அவர்களுக்கு உள்ளூர உதறல் இருந்தது உண்மை. தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு செல்வாக்குள்ள மாநிலம் கர்நாடகம் மட்டுமே. மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் காலூன்ற தொடர்ந்து பாஜக முயன்று கொண்டிருந்தது. ஆந்திராவில் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்ததுமே அந்த கட்சியுடன் கூட்டணி சேர பாஜக ஆர்வம் காட்டியது. அப்போது பாஜக அகில இந்திய தலைவராக இருந்த அத்வானி தொலைபேசி மூலம் 2008 ஆகஸ்ட் 19ஆம் தேதி சிரஞ்சீவிக்கு வாழ்த்து சொன்னார். அப்போது கூட்டணி அமைப்பது குறித்தும் அத்வானி பேசியதாக தகவல்கள் வெளியாகின. அதற்கு முன்பு 2004இல் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்துத்தான் ஆந்திர சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடைபெற்றது. இந்தியா ஒளிர்கிறது என்ற கோஷத்துடன் தேர்தலை சந்தித்த அத்வானியும் சந்திரபாபு நாயுடுவும் தோல்வி அடைந்தனர். மதவாத கட்சியுடன் கூட்டு சேர்ந்ததால் தான் தோல்வி ஏற்பட்டதாக சொல்லி பாஜக கூட்டணியை விட்டு சந்திரபாபு நாயுடு அன்றைக்கு விலகினார். இந்த பின்னணியில தான் சிரஞ்சீவியுடன் கூட்டணிக்கு 2008இல் அஸ்திவாரம் போட நினைத்தார் அத்வானி. சிரஞ்சீவியுடன் பாஜக கூட்டணி என பேச்சுக்கள் எழுந்த நிலையில் சிரஞ்சீவியுடன் கூட்டணி ஏற்படுத்த பாஜக எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்று பாஜக மூத்த தலைவர் வெங்கையா நாயுடு மறுத்தார். மக்களிடையே பிரபலமான சிரஞ்சீவி தேசிய நலனில் அக்கறை கொண்டவர். அவரது அரசியல் பிரவேசத்திற்கு அத்வானி வாழ்த்து தெரிவித்தார். பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்காக அத்வானி பேசவில்லை. தன்னுடைய கட்சியின் கொள்கை குறித்து திருப்பதி மாநாட்டில் சிரஞ்சீவி அறிவிக்கப் போகிறார். அவருடைய கட்சி கொள்கை பற்றி தெரியாமல் கூட்டணி குறித்து அத்வானி பேசுவது எப்படி சாத்தியம் என வெங்கையா நாயுடு கேள்வி எழுப்பினார். அப்போது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பு குழு தலைவராக இருந்த வீரப்ப மொய்லி, சிரஞ்சீவி அரசியல் கட்சி தொடங்குவதற்கு உரிமை இருக்கிறது, அதற்கு நாங்கள் பயப்படவில்லை. காங்கிரஸ் 123 ஆண்டுகள் பழமையான கட்சி, இன்னும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றார்.
அன்றைக்கு நர்சப்பூர் தொகுதி காங்கிரஸ் எம்பியாக இருந்த ஹரிராம ஜோகையா தனது பதவியை ராஜினாமா செய்வதாக நாடாளுமன்ற சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜிக்கு கடிதம் அனுப்பினார். காங்கிரஸில் இருந்தும் விலகி சிரஞ்சீவி கட்சியில் இணைந்தார். தெலுங்கு தேசம் எம்பி ஆதி கேசவ நாயுடு, தெலுங்கு தேசத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரையா, பூமா நாகிரெட்டி, சோபா நாகிரெட்டி, கலீல் பாட்ஷா, வித்யாதர் ராவ் போன்ற முக்கிய தலைவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி சிரஞ்சீவியின் கட்சியில் சேரப்போவதாக தகவல்கள் வெளியாகின. அரசியல் வட்டாரம் இப்படி சுழன்று கொண்டிருக்க திரையுலகமும் சிரஞ்சீவி பக்கம் திரும்பி பார்த்தது. கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே அலப்பறைகளும் தொடங்கிவிட்டன. சிரஞ்சீவி தொடங்கப் போகும் கட்சியில் நடிகை சுஹாசினி சேருகிறார் என தகவல் வெளியானது. சிரஞ்சீவி தலித் சேனா அமைப்பின் ஆந்திர மாநில செயலாளர் துளசி கட்சி தொடக்க விழா நடக்கும் திருப்பதியில் அதிக அளவில் பெண்கள் கலந்து கொள்ள ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. ஆந்திரா முழுவதிலும் இருந்து பெண்கள் வருவார்கள். கட்சியில் பிரபல நடிகை சுஹாசினி சேர்கிறார். அவருக்கு கட்சியில் மாநில மகளிர் அணி தலைவர் பதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல நடிகை ஜெயசுதாவும் கட்சியில் சேர முன் வந்திருக்கிறார். இப்படி பல நடிகர்கள் சிரஞ்சீவி கட்சியில் சேர விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றார். ஆனால் அவர் சொன்னது போல சுஹாசினி சிரஞ்சீவி கட்சியில் சேரவில்லை. அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.